கோவை மாவட்டம் புலியகுளம் பகுதியில் உள்ள ராம்லீலா மைதானத்தில் இன்று ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் சார்பாக ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த ராம்லீலா மைதானத்தில் இன்று ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் மாவட்ட தலைவர் பார்த்திபகுமார் தலைமையில் INTUC மாநில பொதுச் செயலாளர் கோவை செல்வன் முன்னிலையில் ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜீவ்காந்தி உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவரது புகழை பாடும் விதமாக கோஷங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் சர்க்கிள் தலைவர்கள் கணேசன், ஜனார்த்தனன், மாவட்ட துணைத் தலைவர் குணசேகரன், பொதுச் செயலாளர் செரிலூயிஸ், சிங்கை செல்வராஜ், சேவாதளம் செந்தில், பஞ்சாயத்து ராஜ் இணை செயலாளர் தனபால், ரவி, பூபாலன், காந்திபாபு, ஆறுமுகம், பழனிசாமி, சானவாஸ் மற்றும் மோகன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.